அன்பர்களே, திருவெம்பாவையின் 20வது பாடல். போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரீகம், போற்றி யாமுய்ய ஆட்கொண்டு அருளும் பொன்மலர்கள், போற்றி யாம் மார்கழி நீராடேலோர் எம்பாவாய் என்று பாடுகிறார். ஆதியாகிய பரம்பொருளே, உங்கள் திருவடிகளை போற்றுகின்றோம், எங்களுக்கு அருள் செய்வாயாக. எல்லாவற்றிற்கும் முடிவாயுள்ள உண்மையான உன் திருவடிகளை பணிகின்றோம், எங்களுக்கு அருள் செய்வாயாக. எல்லா உயிர்களையும் படைக்கின்ற உன் பொற்பாதங்களை போற்றுகின்றோம். எல்லா உயிர்களுக்கும் இன்ப வாழ்வை தருகின்ற உன் மலரடிகளை போற்றுகின்றோம். எல்லா உயிர்க்கும் இறுதியான உன் இணையற்ற திருப்பாதத்தை போற்றுகின்றோம். திருமாலும் பிரம்மனும் காணாத உன் தாமரை மலர் போன்ற பாதங்களை கண்டு போற்றுகின்றோம். நாங்கள் கடைத்தேறும் வகையில் எங்களை ஆட்கொண்டு அருளும் பொன் போன்ற மிளிரும் உன் திருவடிகளை போற்றுகின்றோம் என்று சொல்லி வருகின்றார். சிவபெருமானே, உன் பெருமைகளை போற்றி உன்னை நினைத்து நீராடி மகிழ்கின்றோம் என்று அந்த பாவை நோன்பு நூற்கும் பெண்கள் பாடுவதாக மாணிக்கவாசக பெருந்தகை பதிவு செய்கின்றார். இந்த திருவெம்பாவை முழுவதும் இந்த பெண்கள் பேசுவதாக மாணிக்கவாசகர் பேசி வந்தார். இந்த திருவெம்பாவின் இறுதிப் பாடலில் இறைவனின் திருவடி பெருமையை சொல்லும் வண்ணம் அமைத்துள்ளார். இன்மைக்கும் மறுமைக்கும் நன்மை பயக்கும் இறைவனின் திருவடியை சிக்கன பிடிக்கச் சொல்கின்றார் மாணிக்கவாசக பெருந்தகை. மாணிக்கவாசகர் தான் திருவண்ணாமலையில் இளங்காலை பொழுதில் இந்த பாவை நோன்பு நூற்கின்ற பெண்கள் அவர்தம் கொள்கைகளை உயர்த்திச் சொல்லி அந்த பெண்கள் கடைத்தேறும் வகையில் சைவ சித்தாந்த கருத்துக்களையும் சொல்லி 20 பாடல்களை நம்ம மனமகிழ்வோடு தந்துள்ளார். பாடல் 1-8 வரை உறங்கும் பெண்களை மற்ற பெண்கள் எழுப்புவதாக அமைந்துள்ளது. 9-10 பெண்கள் நீர்நிலைக்கு போவதாக அமைந்துள்ளது. 11-18 வரை பெண்கள் எப்படி நீராடினார்கள் என்று நமக்கு சொல்கிறது. 19ம் 20ம் பெண்கள் தாம் விரும்பும் வரங்களை கேட்டு அவன் திருவடி பெருமைகளை சொல்லி அவனை புகழ்ந்து பாடுவதாக அமைந்துள்ளது. அன்பர்களே, இந்த 20வது பாடலை நாம் இசையோடு அனுபவிப்போம் வாருங்கள். நாளையிலிருந்து மாணிக்கவாசகர் திருப்பள்ளி எழுச்சி பதிவு அன்பர்களுக்காக பதிவு செய்யப்படும் என்று சொல்லி இந்தளவில் முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.
போற்றியருளுக நின் ஆதியாம் பாதமலர் போற்றியருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராமிணையடிகள் போற்றி மாலான் முகனும் காணாத புண்டரீகம் போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாமார்கழி நீராடிலோரெம்பாவாய்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.